அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த வீடியோ ஏழு மாணவர்களுக்கு மாத்திரமல்ல, பெரியவர்களும் விரும்பினால் ஜென்ரல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கொள்ள முடியும். ரைட். இப்போ ஏழு படிக்கிற மாணவர்கள் ஃபிசிக்ஸ் கொஷின்ஸ் செய்யும் போது, பாஸ் பேப்பர் கொஷின்ஸ் செய்யும் போது அந்த ஒவ்வொரு கொஷின்ஸ்லேயும் இருக்கக்கூடிய பேசிக் ஃபிசிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சு படிப்பில் அப்படின்னு சொன்னால் உங்களால் எதிர்காலத்தில் என்ன கொஷின்ஸ் வந்தாலும் இலகுவாக உங்களால் பதில் அளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே நாங்கள் அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வந்து அறுபதாவது வினாவுக்குரிய அறுபதாவது வினாவுக்குரிய ஒரு விளக்க உரையை நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் பார்க்க போகிறோம். ஆகவே அந்த கொஷனை நான் முன்னுக்கு போறேன். இருக்கும் வீட்டில் சிஸ்டர்ஸ் மாறிட்ட டீ ஊற்றிக்குவாங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் என்ன வாங்க, வளமையா கப்பில் நிரம்ப நிரம்ப டீ ஊற்றிக்கு வருவாங்க. ஸோ அவர்கள் அங்கே கிச்சனில் இருந்து விசிட்டர்ஸுக்கு கொண்டு வரும் போகிற அரைவாசி வெளியே ஊத்துண்டு ஒரு கணக்கான அளவுக்கு வந்து சேர்ந்துடும். ஆகவே அது தள்ளாடி தள்ளாடி வெளியே சிந்துவதற்குரிய ரீசன் என்ன, அதில் என்ன பிசிக்ஸ் இருக்கு என்றதும் இதில் வந்துட்டு தொடர்பு படுது. ஆகவே இந்த கொஷின்ஸை முழுமையாக பாருங்க. இப்போ நாங்கள் இந்த கொஷனை பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நான் ஸ்டார்டிங்கில் ஒரு பாத்திரம் ஒன்றுக்குள்ள ஒரு பகுதியாக நான் நீரை என்ன செய்யறேன்னு சொன்னால் எடுக்கிறேன். ஆகவே நீர் எடுத்தோன்னா உங்களுக்கு தெரியும் நீரில் தொழிற்படக்கூடிய விசை என்ன, பாத்திரத்தினால ஒரு ஃபோர்ஸ் ஒன்று நீருக்கு வழங்கப்படும். அட் the same time நீரினால பாத்திரத்துக்கு ஒரு விசை ஒன்று வழங்கப்படும். ஆகவே உங்களுக்கு தெரியும் இப்ப நான் நீரில தொழிற்படக்கூடிய விசையை மட்டும் குறிச்சேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் என்ன, பாத்திரத்தினால நீரில வந்துட்டு இப்படி என்னன்னு சொன்னால் ஒரு ஃபோர்ஸ் ஒன்று தொழிற்படும். ஆகவே உங்களுக்கு தெரியும் இந்த நீரில் வலப்பக்கமாகவோ அல்லது இடப்பக்கமாகவோ ஏதாவது ஒரு ரிசல்டன்ட் ஃபோர்ஸ் இருக்கா? இல்லை. ஏன்? இங்கல தொழிற்படுகின்ற விசை அங்கல தொழிற்படக்கூடிய விசையை ஈடு செய்யும். ஸோ எங்களுக்கு தெரியும் நியூட்டன் செகண்ட் லோவின் படி எக்ஸலரேஷன் ஃபோர்ஸுக்கு நேர்விகித சமனாக இருக்கும். ஆர்முடுகள் ஃபோர்ஸுக்கு நேர்விகித சமனாக இருக்கும். அவை உங்களுக்கு தெரியும் இவ்விடத்த ஃபோர்ஸ் வந்துட்டு விளையுள் விசை வந்துட்டு ஜீரோ அப்படின்னு சொல்றதால ஆறு முடுகளும் என்ன வரைக்கும் ஜீரோ வரைக்கும். ஆகவே இவர் ஓய்வில இருந்தாலோ, இந்த பாத்திரம் ஓய்வில் இருந்தாலோ அல்லது சீரான வேகத்தில் இயங்கினாலோ திரவ நிரல்ல மட்டம் நிலை வந்துட்டு இப்படிதான் காணப்படும். ரீசன் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். இப்ப இந்த பாத்திரம் என்னுடைய வலப்பக்கமாக ஆறுமுடுகும் என்றால் நீங்க சொல்லுங்க, நியூட்டன் செகண்ட் லோவின் படி ஆறுமுடுகள் ரிசல்டன் ஃபோர்ஸுக்கு நேர்வீத சமன். ஆகவே ஆஹ் இடப்பக்கமாக சாரி வலப்பக்கமாக பாத்திரம் ஆறுமுடுகும் போது விளையுள் விசையும் வலப்பக்கமாகவே தொழிற்பட வேண்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில நீரில் தொழிற்படக்கூடிய விளையுள் விசை என்ன செய்யணும்? வலப்பக்கமாக தொழிற்படணும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்துல பாருங்க, நீரினுடைய அந்த மட்டம், நீரினுடைய அந்த நிலை வந்துட்டு இப்படிதான் இருக்கும். ஆகவே இதுல பாருங்க தொழிற்படக்கூடிய விளையுள் விசை, இதுல பாருங்க ஆகும் விசை எங்களை விளையுள் விசை எங்களை நோக்கி தொழிற்படுது. இப்ப இவ்வளவு மீடு செஞ்சுனால் விளையுள் விசை இஞ்சால நோக்கி தொழிற்படுது. காரணம் என்ன? இஞ்சால நோக்கி பொருளானது ஆறுமுடுகிற தலை. அப்ப இங் இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும் ஆறுமுடுகள்ல, அதாவது அந்த நீர் நிரப்பப்பட்ட பாத்திரம் எங்களை திசையில ஆறுமுடுகுதோ அங்கால திசையில விளையுள் விசை தொழிற்படணும். ஸோ அதற்கேற்ற மாதிரி திரவ நிரல்ல மட்டம் வந்துட்டு அமைந்திருக்கு. அவ்வளவுதான் கன்செப்ட். ரைட், இப்ப நாங்க அந்த கொஷனுக்குரிய விளக்கத்துக்கு வருவோம். ரைட், இப்ப இந்த பாத்திரத்துக்குள்ள நீர் இறுக்கி பாத்திரமானது என்னுடைய வலப்பக்கமாக ஆறு முடுகக்குள்ள உங்களுக்கு தெரியும் திரவ நிரல்ல மட்டம் இவ்வாறு அமைந்திருக்கு. இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இந்த திரவத்துக்குள்ள, இந்த தண்ணிக்குள்ள, இது ஒரு நீர் என்று எடுத்துக்கொள்ளனே, அப்ப இந்த நீருக்குள்ள இந்த கனவளவான ஒரு அதுக்குள்ள ஒரு ஆஹ் வியண்ட கனவளவுடைய ஒரு நீரை எடுத்துக்கொள்ளணும். அதுக்குள்ள இருக்க வியண்ட கனவளவுடைய நீரை எடுத்துக்கொள்ளணும். சரியா? ரைட். இப்போ உங்களுக்கு தெரியும், ஆஹ் இங்கால நோக்கி ஒரு எஃப் ஒன் ஒன்று தொழிற்படும், இங்கால திசையில ஒரு எஃப் டூ ஒன்று தொழிற்படும். ரைட்டா? ஆஹ் அதற்குரிய ரீசன் வந்துட்டு எங்களுக்கு தெரியும். ஆஹ் இவர திரவ நிரல்ல உயரம் பெரிது, ஆகவே பி சமன் ஹெச் ரோஜி. ஆகவே ஹைட் கூட கூட ப்ரெஷர் கூடும். ஸோ ப்ரெஷர் கூட கூட ஃபோர்ஸ் கூடும். அவ்வளோதான் கன்செப்ட். ரைட். ஆகவே இங்கால திசையில் எஃப் ஒன் தொழிற்படும், இங்கால திசையில எஃப் டூ தொழிற்படும். ரைட். இப்போ நான் எங்களுடைய நியூட்டன் செகண்ட் லோவின் படி எஃப் சமன் எம்ஏ என்ற கன்செப்டை நான் யூஸ் பண்றேன். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எதிட ஃபோர்ஸ் கூட எஃப் ஒன் தான் வந்துட்டு பெரிதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் எஃப் ஒன் வந்துட்டு பெரிதாக இருக்கும் எஃப் டூ, because நான் முந்தி சொன்ன மாதிரி இந்த ஹைட் கூடுறதால ப்ரெஷர் கூட இருக்கும், ப்ரெஷர் கூடனா ஃபோர்ஸ் கூடும். ஸோ எஃப் ஒன் கூட. ஆகவே நான் எழுதலாம் என்ன, F one minus F two is equal to M into A. ரைட்டா? இதே சந்தர்ப்பத்தில் இப்போ எங்களுக்கு கேள்வியில தந்திருக்கக்கூடிய அந்த வினாவை எடுப்போம். அதே பாத்திரம், ரைட்டா, அதே திரவம் இருக்கி, அதே திரவம் இருக்கி, ரைட்டா. இப்ப நான் அந்த நான் எடுத்த திரவத்தினுடைய கனவளவுக்கு சமனான கனவளவுடைய ஒரு தக்கை துண்டை வைக்கணும்.
உங்களுக்கு தெரியும் இந்த தக்கை துண்டோட டென்சிட்டி வந்துட்டு நீர டென்சிட்டியை விட குறைவாக, ஏன் மிதக்குது, அதனால தான் அதை வந்துட்டு இழையில கட்டியிருக்காங்க. ரைட். இப்போ உங்களுக்கு தெரியும் அதே எஃப் ஒன் தான் தொழிற்பட போகுது, அதே எஃப் டூ தான் தொழிற்பட போகுது. Because இந்த ஹைட்டில் மாற்றம் இல்லையே. ஆகவே எஃப் ஒன் இஞ்சால எஃப் டூ இஞ்சால தொழிற்படும். இப்ப நான் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த சந்தர்ப்பத்தில் எஃப் சமன் எம்ஏ யூஸ் பண்ணினேன் அப்படின்னு சொன்னால் F one minus F two Saman MA என்று வருமா? வராது. காரணம் என்னன்னு சொன்னால் இது சமனாக வராது. காரணம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னன்னு சொன்னா இப்ப இவர கனவளவும் இவர கனவளவும் சமன். ஆனா இது வந்துகிட்டு இந்த திரவம் ஆஹ் திரவம் இது வந்துட்டு தக்கை துண்டு, சரியா? தக்கை துண்டு. ஆகவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த திரவத்தினுடைய அடர்த்தி தக்கை துண்டினுடைய அடர்த்தியை விட கூட, இரண்டும் சம கனவளவு. ஆகவே எம் சமன் வி டி, அதாவது திணிவு ஒலியுமையும் டென்சிட்டியும் பெருக்கிறதுக்கு சமன் என்றதன் அடிப்படையில இதனுடைய ஒலியுமும் இதனுடைய ஒலியுமும் சமன். ஸோ டென்சிட்டி கூடுமென்னு சொன்னால் திணிவும் என்னையும் கூடும். இப்ப இவரை எம்ஏ பெருக்கம் விட இவரை எம்ஏ பெருக்கம் எப்படி இருக்கும்? சிறிதாக இருக்கும். ஏன்? இதை வந்துட்டு எம் ஒன் எடுத்துக்கொள்றேன். இவரை எம்ஏ பெருக்கத்தையும் விட இவரை எம்ஏ பெருக்கம் சிறிதாக இருக்கும். காரணம் என்ன? இவரை டென்சிட்டி குறையிறதால எம்ஏயும் குறையும். ஆகவே உங்களுக்கு தெரியும் இந்த எம்ஏ பெருமானம் குறையும் என்றால் இந்த விசையை குறைக்கக்கூடிய ஒரு அடிஷனலான ஒரு விசை தொழிற்படணுமா இல்லையா? தொழிற்படணும். ஆகவே ஆஹ் இந்த F one minus F two இதிலிருந்து இந்த இவ்வளவு விசையையும் குறைக்கக்கூடிய இன்னொரு விசை ஒன்று தொழிற்படும் என்று சொன்னால்தான் இந்த சமன்பாட்டுக்கு இது என்ன சரியாக வரும். ஆகவே இந்த விசையை குறைக்கக்கூடிய ஒரு அடிஷனல் விசை ஒன்று தொழிற்படணும். ஆகவே இதை வந்துட்டு நான் ஒரு இழையில கட்டி தொங்க விடும் போது ஒரு இழையில கட்டி தொங்க விடும் போது பாருங்க, நான் மூன்று அமைப்பையும் இதுல வரைகிறேன். ரைட். ஒரு இழையில கட்டும் போது ஆஹ் இந்த பாத்திரம் இங்கால நோக்கி ஆறு முடுகும் என்று சொன்னால் ஒன்று இப்படி அமையலாம் தக்கை துண்டு, அல்லது இப்படி அமையலாம், இப்படி அமையலாம். எங்களுக்கு தெரியும் எப்படி தக்கை துண்டு அமையணும்னு சொன்னால் ஏற்கனவே தொழிற்பட்டு கொண்டிருக்கின்ற விசையை குறைக்கக்கூடிய வகையில ஒரு ஃபோர்ஸ் ஒன்று எக்ஸ்ட்ராவா தொழிற்படணும். ஸோ அந்த ஃபோர்ஸ் தான் இதுல தொழிற்படக்கூடிய இழுவை.
ஆகவே இந்த இழுவையானது இந்த ஃபோர்ஸை குறைக்கக்கூடிய வகையில் தொழிற்படும். ஆக எது சாத்தியம்? இது இந்த விசை இப்படி தொழிற்படுது, விளைவு விசை இஞ்சால நோக்கி தொழிற்படுதுன்னு சொன்னால் இவர் செங்குத்தாக தொழிற்படுறார். ஸோ எங்களுக்கு ஷுவரா தெரியுது, பா இவர் இஞ்சால நோக்கி ஆரம்பிடும் போது தக்கை துண்டு இப்படி அமையாது. அப்ப எங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு எதுக்கு இருக்கு? ஒன்று இது வரலாம் அல்லது இது வரலாம். இப்ப நீங்க பாருங்க, இவர் இருக்க, இவரை நான் கிடையாக மடிச்சேன் என்றால் இவரை நான் கிடையாக மடிச்சேன் என்றால் இதை தீட்டான்னு சொன்னால் இது வந்துட்டு இஞ்சால நோக்கி மடிச்சேன்னு வரும், டி டி வந்துட்டு சைன் தீட்டான்னு வரும். இவரை இஞ்சால நோக்கி மடித்தால் டி வந்துட்டு காஸ் தீ சாரி டி வந்துட்டு சைன் தீட்டான்னு வரும். ஆகவே இவரை நான் இஞ்சால மடித்தேன்னு சொன்னால் டி வந்துட்டு சைன் தீட்டா அப்படின்னு கிடைக்கப்பெறும். சரி, ஆகவே நான் நடுவுக்கு இருக்கக்கூடிய அந்த இதை அழித்து விடுறேன். ஆகவே வரக்கூடிய வாய்ப்பு ஒன்று இது வரலாம் அல்லது இது வரலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் இவரை எதிர்க்கக்கூடிய திசையில், ஐ மீன் இஞ்சால திசையில விசை தொழிற்படணும். ஆக எப்படி வரும்? இதான் வரும். இது வரும்னு சொன்னால் எப்படி அமைய போகுது? இப்படி என்ன போகுது? அமைய போகுது. ஆக இப்படி காணப்படும் போதுதான் எங்களுக்கு தெரியும் இங்கால டி தொழிற்படுது. இந்த டி இதை எதிர்ப்பார், எதிர்த்து எஃப் ஒன்னை நான் இங்கால எழுதி கொள்றேன். இங்கால தொழிற்படும்னு சொன்னால் எப்படி தொழிற்படும்? இது வந்துட்டு டி வந்துட்டு சைன் தீட்டான்னு தொழிற்படும். ஆகவே நான் இவிடத்தை எழுதும் போது எப்படி எழுதலாம்? F one minus F two minus T sine theta Saman M one A. இப்போ இந்த சமன்பாடு சாத்தியமாகுதா இல்லையா? சாத்தியமாகுது. ஆகவே இதில் உள்ள பிசிக்ஸ் வந்துட்டு இவ்வளவு தான். ஆகவே உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இதே சம் மாதிரி ஒரு கொஷன் உண்டு, நான் உங்களுக்கு பின்னுக்கு போடுறேன். அதுக்குரிய விடை என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ரைட்டா? ரைட்.